பொருள் இல்லாதற்கு அருள் இல்லை என்பது அனுபவ மொழி. செல்வத்தை விரும்பாதவர்கள் எவருமே இருக்க மாட்டார்கள். அப்படி செல்வம் பெற்றிருந்தாலும் பெற்ற செல்வம் நிலைத்திருக்கவே விரும்புவார்கள். செல்வம் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பெற்ற செல்வத்தை நல்லபடியாக பயன்படுத்த வேண்டும். கண்ணன் அருளால் கிடைக்கப்பெற்ற செல்வத்தை நல்லபடி பயன்படுத்தாத காரணத்தால் தான் குசேலன் காலடியில் அடுத்த பிறவியில் ஏழையாக பிறக்கவும் ஆதிசங்கரின் அருளால் ஏழ்மை விலகவும் நேர்ந்தது. அப்படி நமக்கு செல்வத்தை அருளக்கூடியதும் செல்வம் நிலைத்திருக்க செய்யவும் இந்த மந்திரத்தை தினமும் நாம் குளித்து நெற்றியில் திருநீர் அணிந்து கொண்டு சிவபெருமானை தியானித்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால் நிச்சயம் செல்வம் பெற்று சிறப்புற வாழலாம். பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மைதான் இது. இந்த பதிகத்தை அருளியவர் திருஞான சம்பந்தர். அவர் எந்த சூழ்நிலையில் இந்த பதிகத்தை பாடினார் என்பதை பார்ப்போம். சீர்காழியில் அவதரித்த திருஞான சம்பந்தர் இறைவன் அருளால் சிவ பக்தியில் சிறந்து ஒவ்வொரு தலமாக சென்று சிவபெருமானை தேன் தமிழ் பாடல்களால் போற்றி வழிபட்டு வந்தார். அப்படி அவர் திருவாவடுதுறை தலத்துக்கு வந்திருந்த பொழுது சீர்காழியில் இருந்த அவருடைய தந்தை சிவபாத இருதயருக்கு ஒரு சோதனை ஏற்பட்டது. அந்த காலத்தில் வேதியராக பிறந்தவர்களுக்கு உரிய காலங்களில் வேதங்கள் வகுத்த நெறிமுறைகளின்படி வேள்விகளை தவறாமல் செய்ய வேண்டும் என்று விதிக்கப்பட்டு இருந்தது. அதேபோல் சிவபாத இருதயரும் வேள்வி செய்ய வேண்டிய காலம் வந்தது. ஆனால் அதற்கு தேவையான செல்வம் அவரிடம் இல்லை. சிவபாதருக்கு செல்வம் இல்லாத சிக்கல் என்றால் ஞானசம்பந்தருக்கு தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறிவிட்ட தர்ம சங்கடமான நிலை உள்ள நிலைமை திருஞான சம்பந்தருக்கு புரிந்தது. ஈசனின் அருளை வேண்டி இடரினும் தளரினும் என்ற பதிகத்தை பாடினார். பதிகம் பாடி முடித்ததும் சிவபெருமானின் ஆணைப்படி சிவபூதம் ஒன்று தோன்றி அங்கிருந்த பீடத்தின் மேல் 1000 பொன் கொண்ட ஒரு பாத்திரத்தை வைத்து, உமக்கு ஈசன் அளித்த இந்த பொற்கிழி உளவா பொற்கிழி ஆகும், இதில் எடுக்க எடுக்க வளருமே தவிர குறையாது என்று சொல்லி மறைந்தது. சிவபெருமானின் அருளால் தான் பெற்ற செல்வத்தை தந்தைக்கு அனுப்பி, இதில் உள்ள பொற்காசுகள் எடுக்க எடுக்க குறையாமல் வளரும், இதை உங்கள் வேள்விக்கு மட்டுமல்லாமல் சீர்காழிப்பதியில் உள்ள அனைத்து வேதியர்களும் வேள்வி செய்ய பயன்படட்டும் என்று கூறி அனுப்பினார். அப்படிப்பட்ட பதிகத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். இடரினும் தளரினும் எனதுருநோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கி வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல், அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன் கழல் விடுவேன் அல்லேன், தாளிலம் தடம்புனல் தயங்கு சென்னி போலில மதி வைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல், அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான், புனல்விரி நறும் கொன்ற போதணிந்த கனலெறி அனல் புல்கு கை அவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல், அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே.
தும்மலோடருந்தவர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாதென் நா கைமல்கு சிலைகி கணை ஒன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்றிமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழி உறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையனே. இதுவோ எமை ஆளுமாறு மறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்துயர் தோன்றியோர் வெருவுறினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தா நா ஐந்தலை அரவு கொண்டு அரை கசைத்த சந்த வெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினை வரினும் அப்பா உன் அடியலால் அழற்றாதென் நா ஒப்புடை ஒருவனை உருவழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருங்கியோர் பிணி வரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன். ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்ந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடியலால் உரையாதென் நா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றாமக்கில்லையேல் அதுவோ உன் ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணி வரினும் அத்தா உன்னடியலால் அரற்றாதென் நா புத்தரும் சமணரும் புறன் உரைக்க பத்தர்பட்கருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநனை வேற்படை எம் மிறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. ரொம்ப அற்புதமானது, எளிய தமிழில் உள்ளது. கட்டாயம் தேவையான பகிருங்கள். அவர்கள் மட்டும் கூறி நாளை இன்னும் திருமணம் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.